ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி தூய்மை நடைபயணம் என்ற விழிப்புணர்வு நடைபயணத்தில் மாணவ மாணவிகள் மற்றும் மகளிர் குழு பெண்கள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் சந்திரகலா கொடியசைத்து துவக்கி வைத்து கலந்து கொண்டார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலக வளாகத்தில் குப்பைகள் இருப்பதை அப்புறப்படுத்தும் பணியினை தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள், மகளிர் குழு பெண்கள் பங்கு பெற்ற நிகழ்வை மாவட்ட ஆட்சியர் தலைவர் குப்பைகளை அப்புறப்படுத்தி இப்பணியினை தொடங்கி வைத்து குப்பைகளை தனது கைகளால் மக்கும் குப்பை, மக்காத குப்பைகளை தரம் பிரித்ததோடு அலுவலகத்தில் இதுபோன்று குப்பைகள் கீழே போடாமல் இருப்பதை உறுதி செய்ய அலுவலக மேலாளர் அவர்களை கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள், அரசு அலுவலர்கள், மகளிர் குழு பெண்கள் உட்பட அனைவரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தூய்மை சேவை உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். மேலும் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி மாபெரும் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வினை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி அலுவலக வளாகத்தில் காலியாக உள்ள இடத்தில் மரக்கன்றுகள் நட்டு இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தூய்மை பணியாளர்கள் பெண்களிடம் பிளாஸ்டிக் பைகளுக்கு மாற்றாக துணி பைகளை பயன்படுத்திட மீண்டும் மஞ்சப்பை பைகளை அனைவருக்கும் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மரியம் பல்லவி பல்தேவ் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் சந்திரகலா முன்னிலை வகித்தார். அதன்படி ஆற்காடு நகராட்சியில் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வசதி திட்டத்தின் கீழ் 9.46 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் ஆற்காடு பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். தொடர்ந்து ஆற்காடு நகராட்சியில் கலைஞரின் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.48 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் ஆற்காடு தினசரி அங்காடி கட்டுமான பணிகளை பார்வையிட்டு பணியை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து ஆற்காடு அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சை முறைகள் குறித்தும், நோயாளிகளின் வருகை, மருத்துவ புறநோயாளிகளின் பிரிவு உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தார். இதேபோன்று ஆற்காடு ஊராட்சி ஒன்றிய உப்புப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மரியம் பல்லவி பல்தேவ் பேசுகையில், அரசு திட்டப்பணிகளில் சிறிது பெரிது என்று பாகுபாடு பாராமல் அரசு அலுவலர்கள் முடிக்க வேண்டும் எனவும், அரசு அலுவலர்கள் கடமை உணர்வோடு பணியாற்ற வேண்டும். இந்த கூட்டத்தில் பணிகளை முடிக்க அவகாசம் கேட்கும் துறை அலுவலர்கள் அடுத்த கூட்டத்திற்குள் முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் தோல் தொழிற்சாலைகள் வெளியேற்றும் கழிவுநீர் மற்றும் டிசிசி தொழிற்சாலையில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள குரோமிய கழிவுகளால் பாலாறு மாசுபடுவதாக கடந்த 2019ஆம் ஆண்டு வழக்கு தொடுக்கப்பட்டது.
இந்த வழக்கின் பாலாறு மாசுபடுவது குறித்து ஆய்வு செய்ய ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் சுற்றுச்சூழல் துறை, வனத்துறை, நீர்வளத்துறை ஆகியவற்றை அடங்கிய குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு தொடர்ச்சியாக பாலாறு மாசுபடுவது குறித்து கண்காணித்து நேரில் ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பொது தோல் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம், டிசிசி தொழிற்சாலை மற்றும் பாலாறு ஆகியவற்றில் ஓய்வு பெற்ற நீதிபதி சத்யநாராயணன் தலைமையிலான சிறப்பு குழு 12ஆம் தேதி ஆய்வு செய்தது. இந்த நிலையில் டிசிசி குரோமிய கழிவுகளை அகற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்த பின் முன்னாள் நீதிபதி சத்யநாராயணன் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார்.